நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட்.
திடீரென்று என்பது தலைப்பு. திடீரென்று யாருடனாவது பேசலாம் என தோன்றும் போது அந்த யாருடன் என்பது யாரெனத் தெரிவதில்லை. திடீரென்று எதற்காகவாவது அழுதுவிடலாம் எனும்போது கண்ணீர் உறைந்து போகிறது. திடீரென்று முத்தமிடலாம் என தோன்றும் போது ஒரு நத்தை கூட்டைப் போல இதழ்கள் உள்ளிழுத்துக் கொள்கின்றன. திடீரென்று பின்னிரவில் அலைபேசி வழியே முகநூலுக்குள் நுழைந்து எதற்கென்றே தெரியாமல் ஸ்வைப் செய்து சோர்கின்றன விரல்கள். திடீரென்று பூத்த ஓர் புன்னகைக்கு மறுநகை செய்ய முயலும் முன் காணாமல் ஆகின்றன புன்னகைகள். திடீரென்று உறக்கம் உதறி எழுந்து எழுந்து பார்க்கையில் இவ்வுலகம் யாரோ ஒருவரின் திடீர் கனவு என்று தோன்றுகிறது. திடீரென்று இக்கணம் மனதெங்கும் வந்து அமர்கிறது மலர் ஒன்றின் ஆழ்ந்த அமைதி. கவிதையின் தலைப்பு மலைவழி பயணம். அவர்கள் மலை மலைப்பாதையில் பயணித்து இங்கே வந்திருக்கிறார்கள். மொத்தம் மூன்று பேர். சிறுமி, நாய்க்குட்டி, சிறுமியின் குடுவை குடுவை மீன். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் தாங்கள் என்கிறார் அச்சிறுமி. மலை வழியே இந்த நூற்றாண்டிற்குள் எதற்காக இவ்வருகை என்பதை அறியும் முன் சிறுமியும் நாய்க்குட்டியும் அடுத்த நூற்றாண்டிற்குள் நுழைந்து விட்டார்கள். அழுக்கற்ற அன்பை தேடி இப்பயணம் என்றது குடுவை மீன். முடிவற்ற பயணம் இது என்றபடி தவறவிட்டேன் குடுவை. நன்றி.